ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பெயர்ச்சி முடிந்துவிட்டது. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி சென்றிருக்கிறார். கேது பகவானை அதிபதியாக பெற்ற மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரை அபரிதமான பலன்களை வழங்கி வந்த குரு பகவான் தற்போது மறைந்து பலன் தர இருக்கிறார். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்துவது நல்லது. பல்வலி, மூட்டுவலி இவைகள் வந்து போகும். சிலருக்கு சிறு அறுவை சிகிச்சைகளும் மேற்கொள்ள நேரலாம். இருக்கும் வேலையை விட்டுவிட்டு புதிய வேலை தேடும் முயற்சியில் இறங்க வேண்டாம். பணிச்சுமை அதிகரித்தாலும் வேறு வழியின்றி செய்து முடிப்பீர்கள். அலுவலக ரகசியங்களை வெளியே சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள். வியாபாரத்தில் இருக்கும் தொழிலை நிம்மதியாக நடத்துவது எப்படி என்று திட்டமிடுங்கள். அகலக்கால் வைத்து பின் திண்டாட வேண்டாம். ராசிநாதன் குரு பகவான் ஆறில் மறைகிறார். புதிய கடன்கள் வாங்கலாம், வாங்காமல் இருப்பது நல்லது. இருந்தாலும் குருவின் பார்வை சாதகமாக இருக்கிறது. பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் இருக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். பேச்சில் இனிமை கூடும். எதிர்பார்த்த காரியங்கள் ஈடேறும். கடன் பிரச்சனை ஒன்றிலிருந்து வெளியேற வாய்ப்பு உண்டு. விநாயகருக்கு வியாழக்கிழமைகளில் தேங்காய் மாலையும் பிரதோஷ பூஜைக்கு அபிஷேகப் பொருட்களையும் சமர்ப்பித்து வழிபடுவதால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இந்த எளிய பரிகாரங்களை செய்து வழிபட்டு வருவீர்களானால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதத்திலும் நன்மை ஏற்படும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.